ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அங்கன்வாடி மையங்களில் உள்ள வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. ஒரு சூப்பரான வேலைங்க. இதை பற்றி தான் வந்து நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, அங்கன்வாடியில் எப்போ வேலைவாய்ப்பு வரும், வேலைவாய்ப்பு வரும்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. அவங்களுக்கான ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி தாங்க இது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வேலையை பொறுத்தளவில் நீங்கள் வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் முடிச்சிருந்தாலே போதுங்க, தாராளமாக இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸ்டார்டிங் சேலரி பொறுத்தளவில் உங்களுக்கு 18,500லேருந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி வந்து வருதுங்க. எயித்து குவாலிஃபிகேஷன்ஸ் இருந்தாலே அப்ளை பண்ணலாம். அதுக்கு மேலே படித்தவங்களும் தாராளமாக இந்த வேலைக்கு நம்ம அப்ளை பண்ணலாம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, நீங்கள் வந்து நம்ம சேனலில் ரெகுலராக வந்து கவர்மெண்ட் ஜாப்ஸ், அப்புறம் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட ஜாப்ஸ் வந்து என்ன மாதிரியெல்லாம் வந்து இருக்கும், அதுக்கப்புறம் ரேஷன் கடை ஜாப்பை பற்றின நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். பார்க்காதவங்க கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எதனா டவுட் இருந்தால் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸஸ் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை கொடுக்குறேங்க. அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் எழுதுனா, அதாவது ஆஃபீஸர்ஸ், மசால்ஜி, பெய்லீஃபு, எக்ஸாமினர் இவங்க எல்லாருக்குமே இன்டர்வியூ வந்து என்ன மாதிரியெல்லாம் இன்டர்வியூ நடக்கும், அந்த இன்டர்வியூவில் 30 மார்க்குக்கு என்ன மாதிரியான கொஷின்ஸ் எல்லாம் வந்து கேட்பாங்க. இதே வந்து ஆஃபீஸர்ஸ், மசால்ஜி, வாட்ச்மேன் இவங்களுக்கெல்லாம் வந்து ப்ராக்டிக்கல் வந்து என்ன மாதிரியெல்லாம் இருக்கும், அது சம்மந்தமான ரிலேட்டடான கொஷின்ஸ், ரிலேட்டடான ப்ராக்டிக்கல் பற்றி நிறைய வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அங்கன்வாடி சூப்பர்வைசர்ஸ் போஸ்டிங் நேம் வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி சூப்பர்வைசர்ஸ். டோட்டல் வேக்கன்சி பார்த்திங்கன்னா 40,000க்கும் மேற்பட்ட வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களோட ஏஜ் லிமிட் பார்த்திங்கன்னா 18 முதல் 45 வயசு வரை உள்ளவங்க நீங்கள் அப்ளை பண்ணலாம். குவாலிஃபிகேஷன்ஸ் பொறுத்தளவில் கிராஜுவேஷன்ஸ், அதாவது ஏதாவது ஒரு டிகிரி. இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் வந்து டிஃபர் ஆகும். சேலரியை பொறுத்தளவில் உங்களுக்கு 8,000 முதல் 18,000 வரை பர் மந்த் கொடுப்பாங்க. இதோட அப்ளிகேஷன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆஃப்லைன் மோட்லேயும் நீங்கள் அப்ளை பண்ணலாம், இல்லை ஆன்லைன் மோட்லேயும் வந்து அப்ளை பண்ணலாம். இதோட ஸ்டார்டிங் டேட் பார்த்திங்கன்னா டிசம்பர் 2024 முதல் ஜனவரி 2025 வரை வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். செலெக்ஷன்ஸ் ப்ராசஸ் பொறுத்தளவில் வந்து மெரிட் லிஸ்ட், அதாவது உங்களுடைய மார்க்கின் அடிப்படையில் நோ ரெக்வயர்டு எக்ஸாம், எக்ஸாம் வந்து இதுக்கு கிடையாது. எந்த வித ஃபீஸுமே வந்து உங்களுக்கு கிடையாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு மினிமம் ஏஜ் வந்து 18 இருக்கும், மேக்ஸிமம் 45 இருக்கும். இதே நீங்கள் எஸ்டி எஸ்டியாக இருந்தீங்கன்னா நீங்கள் 50 வயசு வரை கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதே ஓபிசியாக இருந்தீங்க அப்படின்னா 48 வயசு வரை நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதே பிடபிள்யூடி கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 50 வயசு வரை, 55 வயசு வரை நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். தாராளமாக வந்து உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிரும். அஃபிஷியல் வெப்சைட் பார்த்திங்கன்னா wcdnic.in இந்த வெப்சைட்டில் போயிட்டு கேரியர்ன்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அங்கன்வாடி சூப்பர்வைசர் நோட்டிஃபிகேஷன்ஸ் அப்படின்னு ஒரு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிட்டு நீங்கள் ஆஃப்லைன்லேயுமே வந்து பண்ணலாம், இல்லை ஆன்லைன்லேயுமே வந்து பண்ணலாம். அதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எவ்வளோ வந்து இந்த எக்ஸாமுக்கு எவ்வளோ வந்து ஃபீஸ் கட்டணும், என்ன மாதிரிலாம் வந்து செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வரும், என்ன மாதிரியெல்லாம் வந்து செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். அப்ளிகேஷன்ஸ் ஃபீஸை பொறுத்தவரையில் நமக்கு ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் வந்து டிஃபர் ஆகுங்க. இதே வந்து எஸ்சி எஸ்டி நீங்கள் வந்து பிடபிள்யூடி ஃபீமேல் கேண்டிடேட்டாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க ஃப்ரீ தாங்க. எந்த வித ஃபீஸுமே வந்து உங்களுக்கு கிடையாது. டாக்குமெண்ட் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் தேவை அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப், அதாவது பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வேணும். உங்களோட ஸ்கேன் பண்ண ஒரு சிக்னேச்சர், அதாவது ஒரு பேப்பர்லேயோ ஒரு நோட்லேயோ எழுதி அந்த சிக்னேச்சரை நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுக்கணும். ஏஜ் ப்ரூஃபுக்கு பர்த் சர்டிஃபிகேட் இல்லை வந்து 10th class certificate, ஏதாவது ஒரு ஆதார் கார்டு கூட வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. கிராஜுவேட் டிகிரி அந்த மார்க்கோட ஸ்டேட்மெண்ட்டு, அந்த ஏதாவது உங்களோட கிராஜுவேஷன்ஸ் முடித்ததுக்கான எதனா ஒரு சர்டிஃபிகேட் வேணும். அதுக்கப்புறம் உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வேணும். இதே வந்து நீங்கள் டிசபிலிட்டியாக இருந்தீங்க இல்லை பிடபிள்யூடி கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட்டும் நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அட்ரஸ் ப்ரூஃபை பொறுத்தளவில் Aadhaar card, voter ID etcetera எது வேணாலுமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாங்க. செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்தவரை உங்களுக்கு மெரிட் லிஸ்ட் படி தாங்க வந்து உங்களை செலக்ட் பண்ணுறாங்க. அதாவது நீங்கள் கிராஜுவேஷன்ஸில் என்ன மாதிரியான மார்க் எடுத்துருக்கீங்க, எத்தனை பர்சன்டேஜ் எடுத்துருக்கீங்க, அதை பொறுத்து தாங்க வந்து நம்மளை செலக்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் படிச்சிருந்தீங்க, கிராஜுவேஷன் இல்லாமல் எம்எஸ்சியோ இல்லை எம்காமோ என்ன படிச்சிருந்தாலும் அதுவே வந்து நமக்கு எடுத்துக்காங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் பார்த்திங்கன்னா நமக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்ஸ். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நீங்கள் அதை செலக்ட் ஆன பட்சத்தில் நெக்ஸ்ட்டு வந்து உங்களோட ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்ஸ் தாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தளவில் நமக்கு வந்து கிராஜுவேட் முடிக்கணும் அப்படின்றது இல்லை. நீங்கள் 12th முடிச்சிருந்தாலே வந்து தாராளமாக இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். கண்டிப்பாக வந்து வெப்சைட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குமே வந்து நமக்கு டிஃபர் ஆகுங்க. நீங்கள் வந்து ஷார்ட் லிஸ்ட்டில் வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்ஸ்க்கு வந்து கூப்பிடுவாங்க. அதுக்கு நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் அப்ளை பண்ணும்போது நீங்கள் அப்லோட் பண்ணியிருந்தீங்களோ அதை கண்டிப்பாக வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்ஸ் முடிஞ்ச பிறகு தான் வந்து ஃபைனல் மெரிட் லிஸ்ட் வந்து வெப்சைட்டில் பப்ளிஷ் பண்ணுவாங்கங்க. அதுக்கப்புறமா செலெக்ஷன் லிஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து வரும். செலெக்ஷன் லிஸ்ட் வந்த பிறகு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து லெட்டராக உங்களுடைய அட்ரஸ், அதாவது நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஒரு அட்ரஸ் கொடுத்துருப்பீங்களா, அந்த அட்ரஸ்க்கு வந்து போஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு வேலை தாங்க. சீக்கிரம் வந்து எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு வேலை. கண்டிப்பாக வந்து விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். ஸ்டார்டிங் சேலரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8,000, பர் கவர்மெண்ட்டோட அலவன்ஸ்லாம் சேர்த்து உங்களுக்கு 12,000 13,000 அந்த மாதிரி ஸ்டார்டிங்கே வந்து வருங்க. இது அப்புறம் பார்த்திங்கன்னா 8000 முதல் 18,000 வரை உங்களுக்கு அடிஷ்னலாக வந்து உங்களுக்கு சில பெனிஃபிட்ஸும் கொடுக்காங்க. அதாவது ஹவுசிங் அலவன்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் வந்து டிஃபர் ஆகும். இதே வந்து மெடிக்கலாக உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் நிறைய வந்து இருக்குது. இன்னொன்று பார்த்திங்கன்னா இயர்லி இன்க்ரிமெண்ட்டும் வந்து உங்களுக்கு உண்டுங்க. இது பார்த்திங்கன்னா பேஸ்டு ஆன் the performance அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி கவர்மெண்ட்டில் வேலை செய்கிற எல்லாருக்குமே வந்து இன்க்ரிமெண்ட்டு உண்டுங்க. இன்க்ரிமெண்ட்டு வந்து இயர்லி வந்து உங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு கொடுப்பாங்க. அது உங்கள் பர்ஃபார்மன்ஸை வச்சு தான் இல்லை, கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே வந்து இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். இது முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா 100% வந்து கவர்மெண்ட் ஜாபுக்கு. ஸோ விருப்பம் உள்ளவங்க கண்டிப்பாக போய் அந்த வெப்சைட்டில் செக் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். சீக்கிரமே அதுக்கான அப்ளிகேஷன்ஸ் எப்படி மாதிரி ஃபில் பண்ணுறது அப்படின்றதையும் நம்ம சேனலில் வீடியோ வந்து போடுறாங்க. வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி சூப்பர்வைசர்ஸ்க்கான ஜாப்புங்க. சீக்கிரமே பார்த்திங்கன்னா நம்ம அங்கன்வாடி உதவியாளர் வேலையும் வந்து தமிழகத்தில் அறிவிச்சிருக்காங்க. அதாவது அங்கன்வாடி உதவியாளர் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 9000 வேக்கன்சிஸ் நமக்கு இருக்குங்க. அந்த ஜாப்புக்கு விருப்பம் உள்ளவங்க சீக்கிரமே அதற்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வரப்போகுது. ஜனவரி மந்த் வந்து அதுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து வந்துடுங்க. கண்டிப்பாக வந்து விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். இந்த அப்ளிகேஷன்ஸ் பொறுத்தவரை உங்களுக்கு ஜனவரி மந்த் வரை உங்களுக்கு வெப்சைட்டில் உங்களுக்கு அப்ளிகேஷன்ஸ் ஓப்பனில் இருக்குங்க. ஸோ நீங்கள் வந்து ஆஃப்லைனில் அப்ளை பண்ணோம் அப்படின்னா வந்து நீங்கள் அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி உங்கள் பக்கத்தில் உள்ள அங்கன்வாடி மையத்தில் கொண்டு தாராளமாக கொடுக்கலாங்க. அப்படியும் வந்து நம்ம அப்ளை பண்ணலாம். இதே வந்து நீங்கள் ஆன்லைனில் பண்ணுறீங்க அப்படின்னாலே நீங்கள் வீட்டில் இருந்தே வந்து ஆன்லைனில் பண்ணலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.